அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தின் ஐந்தாம் வாரத்தில் இணைந்திருக்கும் நாம் இன்றைய சிந்தனையாக சிந்திக்க இருப்பது அடுத்திருப்பவர் மீது களங்கம் கற்பிக்க வேண்டாம் என்பதாகும். தீயோர் சாக வேண்டும் என்பது இறைவனின் விருப்பம் கிடையாது. மாறாக தீயோர்கள் தமது தீய வழியிலிருந்து விலகி மனம் திரும்பி வாழ வேண்டும் என்பதே இறைவனின் விருப்பம். தீயோர் கூட மனம் திருந்தி வாழ வேண்டும் என விரும்பும் இறைவன் இவ்வுலகில் தனது சாயலாக படைக்கப்பட்ட அனைவரையும் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். நாம் உடன் வாழ்கின்றவர்களின் மீது களங்கம் கற்பித்து அவர்களின் உணர்வுகளையும் அவர்களின் சுய மரியாதையையும் அவர்களின் சுய மதிப்பையும் சிதைக்கின்றோம். இன்றைய இறைவார்த்தைகள் தனக்குத்தானே சாட்சியம் உரைத்த சூசன்னா மற்றும் இயேசுவை பற்றி தெளிவாக எடுத்துரைக்கின்றது. என்றாலும் அவர்கள் மீது களங்கம் ஏற்படுத்தும் நோக்கிலே உடன் வாழ்கின்றவர்களின் சொல்லும் செயலும் இருப்பதை இந்த இறை வார்த்தைகள் உணர்த்துகின்றன. பொது இடங்களிலும் பொது வாழ்விலும் பழி சுமத்தப்பட்டு பரிவு காட்டப்படாத எண்ணற்ற மனிதர்களை நாம் வாழ்க்கையிலே கடந்து வந்திருக்கின்றோம். எந்த செய்தியை சொன்னாலும் அதில் உண்மை இருக்கின்றதா என்று ஆய்வு கூட செய்யாமல் அடுத்தவர்களின் பெயருக்கு எப்படியெல்லாம் களங்கம் ஏற்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் களங்கம் ஏற்படுத்தும் நமது சமூகம் பழி சுமத்தும் சமூகமாகவே மாறியுள்ளது. நேர்மையற்ற முறையில் வாழும் மனிதர்களில் பல பேர் அடுத்தவர்களை பற்றிய அவதூறுகளையும் வதந்திகளையும் கட்டுக்கதைகளையும் பொய்களையும் காட்டு தீ போல பரப்பி விடுகின்றனர். நமது சமூகத்தில் அவதூறு செய்திகளையும் பொய் உரைகளையும் பரப்புகின்ற மனிதர்கள் அதிகம். இப்படி அவதூறு பரப்பி களங்கம் ஏற்படுத்திய போதும் தானியேல் மற்றும் இயேசு இந்த இரண்டு பேரும் தங்களை நம்பி வந்தவர்களுக்காக அவர்கள் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை தீர்த்து வைக்கின்றார். இயேசு தன்னை இந்த உலகின் ஒளி என்று குறிப்பிட்டதால் உள்ளமெல்லாம் இருளை கொண்டு இருந்த பரிசேயர்கள் பொறாமையும் கோபமும் அடைந்து இயேசுவின் கூற்றினை நிரூபிக்க சான்று தேவை என்று வாதிட்டு இயேசுவின் மீது களங்கத்தை ஏற்படுத்துகின்றனர். யூதர்களின் மரபுப்படி ஒன்றை நிரூபிக்க வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் இருவரின் சாட்சி போதுமானது. சாட்சிகள் உண்மைத்தன்மையும் அவர்கள் உண்மைதான் சொல்கின்றார்களா அல்லது அவர்கள் அதிகார வர்க்கத்தின் பக்கம் துணை போகின்றார்களா என்று யாரும் கேள்வி கேட்பதில்லை. சாட்சிகளின் நம்பகத்தன்மையை யாரும் சோதித்து பார்ப்பதும் இல்லை. தவறு செய்யாத சூசன்னா மீது வீண் பழி சுமத்திய இரு முதியவர்களின் தவறான எண்ணத்தை புரிந்து கொண்ட தானியேலின் நேர்மை நமக்கு வர வேண்டும். தனக்குத்தானே சாட்சியம் உரைத்த போது சூசன்னாவை சூழ இருந்தவர்கள் நம்பாமல் அவரின் பேருக்கு களங்கம் ஏற்படுத்துவதிலேயே குறியாக இருந்தனர். இயேசுவிடம் பரிசேயர், நீர் உம்மை பற்றி சான்று கூறுகின்றீர், இது எப்படி செல்லும் என்று விவாதிக்கின்றனர். தந்தை கடவுளை சுட்டிக்காட்டி சாட்சி கூறிய போதும் பரிசேயர்கள் ஏற்க மறுத்து அவர் மீது கோபப்பட்டு அவரது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்றனர். இன்றைய சமூகத்தில் நம்முடன் வாழ்கின்ற நமது அயலான், நமது சகோதரன், நமது உறவுக்காரர்கள், இவர்களிடம் நமது நடைமுறை எவ்வாறு உள்ளது? சமூகத்தில் ஆதிக்க குணமுடையவன், அதிகாரம் படைத்தவன், ஆணவம் கொண்டவன், அடுத்தவர்களின் உழைப்பை சுரண்டி வாழ்பவனுக்கு எதிராக நாம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர்கள் செய்வதெல்லாம் சரி என்பது போல் வாழ்கின்ற சுயநலப்போக்கு சரியானதா? சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட, வறியவராக்கப்பட்ட, அநீதியால் தண்டனை பெற்ற, நீதிக்காக போராடி தன்னையும் தன் குடும்பத்தையும் இழந்த ஏழைகள் ஆக்கப்பட்ட கைம்பெண்களாக இருக்கின்ற, பாலியல் வன்முறையாலும் பாலியல் சுரண்டலாலும் நசுக்கப்பட்ட, முதுமையால் வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட, தீராத நோயால் குடும்பங்களால் கவனிக்கப்படாமல் தெருவிலே வாழ்கின்ற குரல் அற்றவர்கள் கூறுகின்ற வார்த்தைகளுக்கு நாம் வலுவூட்ட அவர்களோடு இணைந்திருக்கின்றோமா? ஏழை சொல் அம்பலம் ஏறாது என்ற பழமொழிக்கு நாம் இன்னும் எத்தனை காலம் துணை போகப் போகின்றோம்? பணக்காரர்களோடும் வசதி படைத்தவர்களோடும் செல்வாக்கு படைத்தவர்களோடும் ஒட்டி உறவாடி அவர்கள் செய்யும் அநீதிகளுக்கு எல்லாம் தாளம் போடும் நாம் சூசன்னா போன்று சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்காமல் மேலும் மேலும் அவர்கள் மீது களங்கத்தை உருவாக்கி அவர்கள் சமூகத்தின் முன் புழுவாய் துடிப்பதைக் கண்டு மகிழும் நாம் இந்த தவக்காலத்திலாவது மனம் மாறுவோம். பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நின்று நீதிக்கு குரல் கொடுக்க நவீன கால தானியலாக நாம் ஏன் முன்வரக்கூடாது? இந்த யூபிலி ஆண்டும் தவக்காலமும் நம்மை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் நல்ல எதிர்பார்ப்பின் திருப்பயணிகளாக மாற்றட்டும். நன்றி.